உயிர் வணக்கம். சின்ன தவறு பெரிய தண்டனை இன்னைக்கு மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுதான் தூக்கம். தூக்கம் என்ற ஒரு விஷயத்தை ஒழுங்குபடுத்தாததுனால பல பெரிய நோய்களில் போய் இன்னைக்கு மாட்டிட்டு மக்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அது சாதாரண கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லேருந்து கேன்சர் வரைக்கும் இந்த தூக்கம்தான் முக்கியம், இந்த தூக்கம் கெடுறதுனால தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதான் உண்மை. தூக்கம் என்ற ஒரு விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒழுங்காக அமைச்சிக்கலைன்னா சாதாரண கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லேருந்து புற்றுநோய் வரைக்கும் அது கொண்டு போய் விடும். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சாதாரண தூக்கம் தானே, எப்போ வேணால் தூங்கிக்கலாம் அல்லது எப்படி வேணால் தூங்கிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை மறி அதை மதிப்பு கொடுத்து அந்த தூக்கத்தை வந்து நம்ம அதை சரியாக அந்த விஷயத்தை பண்ணாததுனால நம்ம உடல், மனம், உயிர் சக்தி இது மூன்றும் கெட்டு இன்னைக்கு பல நோய்கள் உருவாயிட்டு இருக்கு. அந்த நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி பல மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு இன்னும் நம்ம பிரச்சனையை அதிகமாக்கிக்கிறோமே தவிர நம்ம தூக்கத்தை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு மறந்துடுறோம். தூக்கம் என்பது நம்ம உடம்புக்கு எதுக்கு தேவை? யோசிச்சு பாருங்க. தூக்கம் என்பது என்ன? தூங் தூங்கும் பொழுது என்ன நடக்குது உடம்புல? ஆக்சுவலாக நீங்கள் தூங்கும் பொழுது தான் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய செல்கள், நம்ம உடம்பு வந்து செல்களால் ஆனது, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த செல்கள் ரிப்பேர் பண்ணணும். கெட்டுப்போன செல்கள் வெளியில போகணும், புது செல் உருவாகணும். இப்படி ஒவ்வொரு செல்களும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு, தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நேரம் தேவை. அந்த நேரம்தான் தூங்கும் நேரம். அந்த தூங்கும் நேரத்தில் நம்ம உடம்புக்கு என்ன தேவைன்னா நல்ல பிராணன், நல்ல காற்று தேவை. இன்னைக்கு பல பேர் தூங்குற இடத்துல காற்றோட்டமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வயத்துல நிறைய உணவோட நம்ம தூங்குறோம். அப்போ நம்ம பிராணசக்தி அந்த தூங்குறதுக்கு, தூங்கும் பொழுது ஜீர்ணிக்கிறதுக்கே பாதி நேரம் அதுக்கு போயிடுது. நம்ம உடம்ப குணமாக்குற, ரிப்பேர் பண்ற அந்த மெக்கானிசத்துக்கு அதுக்கு டைமே கிடைக்கிறது கிடையாது. அந்த தூக்கத்தை யார் வாழ்க்கையில ஒழுங்குபடுத்துறீங்களோ, நீங்க எந்த ஒரு மருத்துவமும் எடுக்காமலே தானாவே உங்க உடம்பே உங்களை குணப்படுத்திக்கும். எல்லா நோயிலிருந்து நீங்க வெளியே வரலாம். தூக்கம் என்ற ஒரு விஷயத்த முதல்ல நீங்க சரி பண்ணுங்க. பத்து மணிக்கு மேல கண்ணு முழிக்காதீங்க. காலையில ரெண்டரை மணிக்கு கூட நீங்க எழுந்து வேலை செய்யலாம். ஆனால் பத்துல இருந்து ரெண்டு வரைக்கும், இரவு பத்துல இருந்து காலை இரண்டு மணி வரைக்கும் கம்பல்சரியா ஆழமான தூக்கம் உங்களுக்கு வேணும். தூக்கம் எப்படி ஆழமா வர்றதுன்னு நான் சில வீடியோஸ் பேசியிருக்கேன். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல போய் பாருங்க.
ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பேச வர்றது என்னென்னா, தூக்கம் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் நோய்கள் குணம் ஆகாது அப்படின்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். காரணம், தூக்கம்தான் உண்மையான மருத்துவர், தூக்கம்தான் உண்மையான மருந்து. தூக்கத்தை ஒழுங்குபடுத்துங்க, உங்கள் வாழ்க்கையே ஒழுங்காயிடும். உயிர் வணக்கம்.